ஓ முருகாவேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, பழனியிலிருந்து நீண்ட நேரமாக உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று காத்திருக்கின்றேன். மிக மிக அவசர செய்தியை உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று ஆவலோடு வந்தும் இருக்கின்றேன். உன் வாழ்வில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களெல்லாம் தீரப்போகின்றது என்று தெரிவிக்கவும், நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை மகிழ்வோடு தெரிவிக்கவும் அவசரமாக வந்திருக்கின்றேன். இன்னும் என்னென்ன வேண்டும் என்று உன் மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்களிலெல்லாம் பேரதிசயத்தையும் பேரற்புதத்தையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்தே ஆக வேண்டும் என்று இந்த முருகன் ஆசைப்பட்டு விட்டேன். என்னுடைய ஆசை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். உனக்கு சேர வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன் கரங்களில் ஒப்படைத்துவிட்டு உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் முழுவதுமாக அகற்றிவிட்டு பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை இனியாவது நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என் அன்பு குழந்தையாகிய நீ அளவுக்கு அதிகமான கஷ்டங்களை போதும் போதும் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அனுபவித்து விட்டாய். இனி எந்த சோதனைகளும் உன்னை நெருங்கப் போவது இல்லை. இத்தனை நாட்களாக நீ அனுபவித்த சோதனைகள் எல்லாம் பல மடங்கு இன்பங்களாக மாறி உன்னை சந்தோஷப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. இந்த பழனி முருகன் நான் என்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருள் மழையை பொழிந்து கொண்டே இருக்கின்றேன். அவர்கள் கேட்ட விஷயங்களை மட்டுமல்லாமல் அவர்களுக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய பல விஷயங்களையும் சேர்த்தே கொடுக்கின்றேன். ஒரு மடங்கு இன்பத்தை என்னிடம் இருந்து எதிர்பார்த்தால் பல கோடி இன்பத்தை கொடுக்க ஆசைப்பட்டு அந்நேரம் அருளையும் பாவிக்கின்றேன். என் அன்பு குழந்தையாகிய நீ தாண்டி செல்ல வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்து விட்டாய். கடக்க வேண்டிய துன்பத்தை எல்லாம் கடந்து விட்டாய். உன்னுடைய பாதை எவ்வளவு சிரமத்தை உனக்கு கொடுத்தது, எவ்வளவு வலியை உன்னுடைய உடல் அனுபவித்திருக்கின்றது, மனல மனம் அனுபவித்திருக்கின்றது என்று எனக்கு தெரியும். அந்த பாதையில் நீ செல்லும் பொழுது என்னுடைய கரங்கள் உன்னை பிடித்து கொண்டிருந்ததால் சுலபமாக அதை ஓரளவிற்கு கடந்து வந்து விட்டாய். அவ்வளவு கர்மாக்கள் உன்னை சூழ்ந்திருந்தது. இனி அத்தனை கர்மங்களும் அழிந்ததால் என்னால் நீ முழுமையாக ஆசிர்வாதத்தை பெற்ற குழந்தை என்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிக பெரிய அளவில் ஜெயித்து காண்பிப்பாய். என் மீதான பக்தியும் உன் மனதில் இருக்கக்கூடிய உன் மீதான நம்பிக்கையும் இரண்டுமே சேர்ந்து உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் உனக்கு வெற்றிகளாக மாற்றி கொடுக்கும் தன்மையை பெறும். எந்த நிலையில் நீ இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து சிறிதும் நிலை தடுமாறாமல் இரு.
நீ நிற்பது கடினம் என்றாலும் உன்னை என்னுடைய கரங்கள் தாங்கி பிடித்து கொண்டிருப்பதால் நீ விழமாட்டாய் என்பதை முழுமையாக தெரிந்து கொள். உன்னை அசைத்து பார்க்க பலர் முற்படலாம், பல கரங்கள் உன்னை கீழே விழ வைக்க முற்படலாம். ஆனால் என் கரங்களை மீறி யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாலும் அந்த கஷ்டத்தை போக்கித்தர இந்த பழனி முருகனின் துணை என்றென்றும் உனக்கு துணை நிற்கும். உன்னுடைய வாழ்க்கை பெருமளவிற்கு இன்பத்தை சந்திக்கவும், உன்னுடைய வாழ்க்கை பெருமளவிற்கு வெற்றியை பெறுவதற்கும் என்னுடைய மனதின் அருள் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். உன்னுடைய கரம் எதை எதிர்பார்த்து என் முன் ஏந்தி நின்றதோ அதை சர்வ நிச்சயமாக நீ பெறுவாய். பிறர் உன்னை விமர்சனம் செய்தார்கள், உன்னை குறை கூறினார்கள், உன்னுடைய மனநிலைமை புரியாமல் உன்னை துன்பப்படுத்தினார்கள். அவர்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை பாராட்டுவார்கள். உன்னுடைய மனதை புரிந்து, உன்னுடைய நிலையை புரிந்து, நீ அவர்கள் மீது வைத்திருக்கும் அந்த உண்மையான பாசத்தையும் புரிந்து அறிந்து நடந்து கொள்வார்கள். காலமும் நேரமும் சரியில்லாத பொழுது பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. ஆனால் அவை இரண்டும் கூடி வரும் பொழுது பல இன்பங்களையும் அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. உனக்கான காலம் இப்பொழுது கூடி வந்திருக்கின்றது. இனி நீ சந்தோஷமாக வாழ்வாய். யாரை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயம் கொடுப்பார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தையும் தலைமுறையையும் என்றென்றைக்கும் நான் காத்து அருளுவேன். உன் மனதின் ரணம் எனக்கு தெரிகின்றது. அந்த ரணத்தை கொடுத்த சிலர், அவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. எதிரிகள் இல்லாத வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். பகைமை என்ற ஒன்று உனக்குள் எப்பொழுதும் எழாமல் பார்த்துக்கொள். பொறாமை என்ற ஒன்றோ, போட்டி என்ற ஒன்றோ, பிறரை வாழ வைக்க கூடாது என்ற எண் எண்ணமோ உனக்குள் துளியும் இருந்தது இல்லை. பிறரும் நலமாக வாழ வேண்டும், நாமும் நலமாக வாழ வேண்டும், பிறரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நம்மை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாய் அல்லவா? அந்த ஆசைகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறும். உன்னுடைய நல்ல குணத்திற்கு, நல்ல மனதிற்கு உனக்கு கிடைப்பன யாவும் சிறந்ததாக தான் இருக்கும். சிறப்பான பலவற்றை இப்பொழுது நீ உன் வாழ்க்கையில் பெறுவாய். காற்று வீசும் எல்லா இடங்களிலும் தூசியும் கலந்துதான் இருக்கின்றது. தூய்மையான காற்றை தான் எல்லா இடங்களிலும் நாம் சுவாசிக்கின்றோம் என்று சொன்னால் அது எல்லா நேரங்களிலும் உண்மையாக விடுவது இல்லை.
அது இடத்தை பொறுத்து சூழ்நிலையை பொறுத்து மாறுபடுகின்றது. என் அன்பு குழந்தையே, நமக்குள் புகுகின்ற காற்றுக்கே இந்த நிலைமை என்கின்ற பொழுது நம் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அதே நிலைமைதான். எல்லா நேரங்களிலும் இன்பத்தை மட்டுமே அனுபவிப்போம் என்று சொல்ல முடிவதில்லை. உடனே சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. காற்றானது தூசியோடு கலந்து வீசுவது போல அந்த சமயம் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி அதற்கு முரணாக செயல்பட்டு நம்மை பாதுகாக்கின்றது. அதுபோல பிரச்சனைகளினுடைய தாக்கம் உன்னை நாடி வரும் பொழுது அதை என்னுடைய அருள் என்னும் ஒன்று உன்னை காத்து நிற்கும் என்பதை மறந்து விடாதே. எல்லா நேரங்களிலும் இந்த முருகனுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருப்பதால் உன் வாழ்க்கை பல மடங்கு சந்தோஷத்தையும் கண்டு கொண்டே இருக்கும். உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் ஒன்று விடாமல் அறிந்த நான் அத்தனையையும் நூறு சதவிகிதம் நிறைவேற்றியும் கொடுப்பேன். நீ வேண்டு கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களும் மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்தான். உன்னுடைய வாழ்விற்கு இன்பத்தை தரக்கூடிய விஷயங்கள்தான். உடனடியாக அத்தனையையும் நீ கிடைக்கப் பெறுவாய். உனக்கு சாதகமான சூழ்நிலை உன் வாழ்வில் ஏற்படும். எல்லாவற்றையும் நான் ஞாபகம் வைத்திருக்கின்றேன். எதையும் நான் மறந்துவிடவில்லை. என் அன்பு குழந்தையாகிய நீ உன்னை நோக்கி வரப்போகின்ற இன்பங்களை இனி அனுபவிக்க தயாராக இரு. இந்த முருகனுடைய ஆசீர்வாதத்தால் நீ முழு நிறைவான வாழ்க்கையை திருப்தியாக வாழ்வாய். இந்த பழனி முருகன் அவசரமாக உன்னிடம் சேர்க்க வேண்டிய விஷயங்களையெல்லாம் சேர்த்து விட்டேன். உன்னுடைய செவி என் வாக்கை இன்றைய தினம் கேட்டு விட்டது. இனி உன் வாழ்க்கையில் நன்மைகள் பல நடந்தே தீரும். பரிபூரணமாக கிடைத்த அருள் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். உன் மனம் விரும்பிய அத்தனை விஷயங்களையும் இனி நீ பெற்றே தீருவாய். நல்லது நடக்கும்.